எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வினோத். ஊட்டமுது தியாகு வந்து என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துட்டேன். எங்கள் பாட்டி வந்து ஒரு பொருளை வந்து மதிப்பு கூட்டி எப்படி விற்கிறதுன்னு நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். அவங்களே வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 மூட்டை நெல்லை வந்து ஊற வச்சு வேக வச்சு அரைச்சி வந்து விற்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. இப்போ நாங்கள்லாம் படித்து அப்படியே வேலைக்கு போனோன்னா எங்களுக்கே தோணுது, நம்ம எதை நோக்கி வந்து ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு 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 ஃபீலிங் வருது. அப்போ தான் நான் யோசிச்சு பார்க்குறப்ப நம்ம வந்து இயற்கையை விட்டு ரொம்ப வந்து விலகி இருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, நம்ம மறுபடியும் நம்ம இயற்கையோடு எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தேடலோடு தான் நான் வந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நான் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட அனுபவங்கள், எல்லாரோட கருத்துக்கள் வந்து கேட்கும் போது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. அதே போல் நான் தமிழ்நாட்டு, நான் வந்து என்னோட ஊர் தஞ்சாவூர் தான். அதனால நான் விவசாயம் பண்ணவங்களையும் நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர்லேயே எல்லாமே வந்து விவசாய நிலம் தான் எனக்கு. அப்படிங்கிறப்ப நான் பார்க்குறப்ப, நான் நிறைய ஸ்டேட்டில் போய் வந்து பார்க்குறப்ப நம்ம விவசாயிங்கள்கிட்ட நிறையா வந்து மாற்றங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. எப்படின்னா, நான் மகாராஷ்டிராவில் வந்து பார்க்குறப்ப அங்கே ஃபுல்லாக வந்து கரும்பு தான் வந்து பயிர். பார்த்தீங்கன்னா ஆற்று ஓரத்தில் அவ்வளோ வந்து விவசாயம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய பொருளை வந்து வீட்டுக்கு வேண்டிய தேவையான பொருளை வந்து இப்போ நம்ம வந்து பால் இருக்குன்னா பாலில் வந்து நம்ம வெறும் வந்து தயிர் சாப்பிடுவோம், மிஞ்சி போனால் வந்து பால் குடிப்போம், டீ குடிப்போம், காப்பி குடிப்போம், அவ்வளோதான். இப்போ பால்லேருந்து ஒரு மதிப்புக்கூட்டு பொருள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த பொருளை தான் வந்து ஆவின் பால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. அங்கே வந்து சப்பாத்திக்கு வந்து அதை தான் எல்லாருமே தொட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த பொருள் வந்து நம்ம சைடு வந்து கிடையவே கிடையாது. பட் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மாடு இருக்குன்னா அந்த பொருளை அவங்க உருவாக்கி அங்கே அவங்க வந்து சப்பாத்திக்கு தொட்டு வந்து சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி நிறையா வந்து அதே போல் நம்ம கிட்ட வந்து ஒத்துமை இல்லைன்னு எனக்கு வந்து நல்லா வந்து தெரியும். நான் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே வந்து ஒத்துமை இருக்காது. பட் ஆனால் நமக்கு வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இளைய தலைமுறைகள் வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து எண்ணங்கள் இருக்கு, தேடல்கள் இருக்கு. ஆனால் எப்படி வரணும் வந்து தெரியாம இருக்காங்க. நம்ம அடுத்த ஃபியூச்சரை கொண்டு போகணும் அப்படின்னா அவங்கள நம்ம வந்து உள்ள வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் இது வந்து நல்லபடியா இருக்கும். இதுல வந்து எண்ணிக்கையில சும்மா 5 பேர் வராங்க, 10 பேர் வராங்க அப்படின்னா நம்மளால வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்க முடியாது. நம்மளோட முதுகெலும்பு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். அதை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணுங்கிறத நாம் வந்து நம்மளோட ஜென்ரேஷனுக்கு வந்து கடத்தணும். ஆனா நம்ம முன்னோர்கள் வந்து கடத்தல.
இப்போ இருக்கிறவங்க சில பேர் வந்து வெளியில நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணனால இப்போ அதை நிறையா கற்றுக்கிட்டு கடத்தணும்னு வந்து நினைக்கிறாங்க. அதை வந்து நம்ம அதிகமாக பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி வந்து ஒவ்வொரு நிலமும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும், எப்படி நம்ம வந்து அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறோமோ, நம்ம குறிக்கோள் வந்து இந்த விவசாயத்தை பாதுகாக்கணும். இந்த விவசாயத்தை பாதுகாத்தாதான் மக்கள் வந்து நலமா இருக்க முடியும். அதனால அதை எந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து அனுசரித்து நம்ம வந்து பண்ணணுமோ அதை வந்து நல்லபடியாக பண்ணுங்க. உங்களோட இனிஷியேட்டிவ், எல்லாரோட சப்போர்ட் வந்து I am very thankful to everyone. Okay, எனக்கு இதில் நான் உள்ளே வரணும்னு ரொம்ப வந்து ஆசையாக அந்த தேடலோட தான் வந்திருக்கேன். பயணிப்பேன்னு வந்து நினைக்கிறேன். எனக்கு வந்து நான் பிரச்சனையோட நான் எப்போல்லாம் ஃபேஸ் பண்ணுறேனோ நான் வந்து யார்ட்டையுமே நான் வந்து கான்டாக்ட் பண்ண மாட்டேன். தூங்குவேன், ஏந்திரிப்பேன், இயற்கையோட போய் கொஞ்ச நேரம் உட்காந்து இயற்கையோட தான் வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியே இருக்கும். அப்போக்கி எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது என்னை விட்டு வந்து நகர்ந்து போயிடும். நான் அதுக்காக எந்த இனிஷியேட்டிவ் வந்து எடுக்கணுங்கிறது அவசியமே இல்லை. அதே போல் விவசாயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ண முடியும். ஏன்னா எங்கள் பாட்டி ஒரு நாளைக்கு வந்து 2 மூட்டை வந்து அவங்களே வந்து நெல்லை வந்து ஊற போட்டு அரைச்சி வந்து 80 பவுன் வந்து சேர்த்தாங்க. இடமும் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் வந்து நிலம் வாங்கினாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு பாட்டி வந்து ஒரு கணவனை இழந்த நிலையில வந்து அவங்களால வந்து பண்ண முடியுதுன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில நம்மளால எல்லாமே வந்து பண்ண முடியும். காலையில ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்மளோட உடல் உழைப்பை வந்து கம்மி பண்ணணும் விவசாயத்துல அப்படின்னாங்க. அது வந்து 100% ஷுவர். ஏன்னா நம்ம யாரையுமே அந்த வேலைகள் செஞ்சு வந்து பழக்கம் கிடையாது. நாமனா இப்ப இருக்கிற யங் ஜென்ரேஷன் அப்படிங்கிறப்ப அதை நம்ம எப்படி வந்து இலகுவா கொண்டு வரணுங்கிற ஒரு தேடல் நமக்குள்ள இருந்து அதை வந்து கொண்டு வந்தாதான் யங் ஜென்ரேஷன் உள்ள வரத்துக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒண்ணு. இப்போ என்னோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சிங்கப்பூர்ல வந்து நல்லா லட்சக்கணக்காக வந்து சம்பாரிச்சாரு. ஆனா அவருக்கு வந்து என்னன்னா மன நிம்மதின்னு இல்லை. இன்னைக்கு அவரே வந்து பார்த்தா ஒரு சுயசார்பா ஒரு தொழில் வந்து ஆரம்பிக்கிறாரு, அவரே பண்றாரு. பட் அவருக்கு இன்னைக்கு வந்து நட்டம் இல்லை. அவர் தொழில் ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கு லாபம் இருக்கு. பட் அவரால் வந்து அந்த உடல் உழைப்பு அவரால் வந்து தர முடியல. அதனால நம்ம விவசாயத்துல யங் ஜென்ரேஷன் கொண்டு வரணும்னா கண்டிப்பா நம்ம எந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் ஃபாஸ்ட்டாக வந்து போவேன்னா, ஆமாம், எளிமைப்படுத்தி எப்படி பண்ணுறதுங்கிறது வந்து கொண்டு போகணும். அதே போல் நிறையா ஸ்டேட்டில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம அதில் நல்லதை வந்து லேர்ன் பண்ணிட்டு நம்ம உள்ளே கொண்டு வந்தால் நம்ம இயற்கை விவசாயம் இன்னும் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. வாய்ப்பளித்தமை எல்லாருக்கும் நன்றி.